அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு ஆளுநர் ஆளுநரை சந்தித்து தமிழகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளும் மத்திய அரசுக்கு கொண்டு செல்ல வேண்டிய பிரச்சனைகளை பற்றியும் இப்போ வந்து ஆலோசிச்சுட்டு வந்தோம் கவர்னரிடம் இரண்டு மனுக்கள் தரப்பட்டிருக்கிறது ஒன்றுல வந்து கேப்டன் குரு பூஜைக்காக சற்றேறக்குரிய இருபது நாட்களுக்கு முன்பே நம்ம வந்து அனுமதி கேட்டு ஒரு நாளைக்கு முன்பாக மறுக்கப்பட்டு அந்த பேரணியை வந்து மறுத்தாங்க இருந்தாலும் நாங்கள் வந்து சட்டத்திற்கு உட்பட்டு ஜனநாயக ரீதியாக அந்த பேரணியை அமைதியாக நடத்தி முடிச்சோம் அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனத்தை தெரிவிக்கவும் டாஸ்மாக் மற்றும் போதைப் பொருட்களை தடுக்க வேண்டி இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளுக்காக தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்ம வந்து ஆர்ப்பாட்டத்தை கொண்டு வந்தோம் அதுக்கும் முற்றிலுமாக தமிழக அரசு வந்து அனுமதி மறுக்காங்க அதை நம்ம வந்து அமைதியான முறையில அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நம்ம வந்து சட்டத்துக்கு உட்பட்டு செயல்பட்டோம் இருந்தாலும் சுதீஷ் உட்பட நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க ஆனா திமுக மட்டும் இன்னைக்கு ஆளுநரை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை சாயங்காலம் அறிவிச்சுட்டு மறுநாள் தமிழ்நாடு முழுக்க அவங்க மட்டும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது வகையில நியாயம் அவங்களுக்கு யார் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தாங்க வழக்கு பதிஞ்சு இருக்கும்னு சொல்றீங்க யார் அனுமதி கொடுத்தா ஏன் எதிர்கட்சிகள் வந்து ஜனநாயக ரீதியாக போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தணும்னா அரசு ஏன் வந்து அனுமதி தர மாட்டேங்குது அப்ப திமுக ஒரு நியாயம் எதிர்கட்சிகளுக்கு ஒரு நியாயமா கேள்வி வந்து தடை உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை பொங்கல் தொகுப்போட ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க அப்போ திமுக என்ன சொன்னாங்க விற்கிற விலவாயிசிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாவது அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் முடியல கொஞ்சம் கூட ஒரு வாய் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சட்டமன்றத்துல என்ன சொல்றாரு அது தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம் அப்படிங்கிறாரு இந்த ஆண்டு தேர்தல் வரவில்லை அப்படின்றதுக்காக மக்களுக்கு சேர வேண்டிய அந்த ஆயிரம் ரூபாய் தரவில்லையா என்பதை மக்கள் கேள்வியாக நான் கேக்குறேன் அப்ப இந்த அரசு நடப்பது மக்களுக்காக இல்ல தேர்தலுக்காக அப்ப அடுத்த வருஷம் தேர்தல் வருதுன்னா அப்ப மட்டும் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து மக்களுடைய ஓட்டை வாங்கி ஜெயிச்சு மீண்டும் ஆட்சிக்கு நீங்க மனக்கோட்டை கட்டுறீங்களா இது எந்த வகையில நியாயம் மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்காங்க நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செஞ்சப்போ ஒரு கருத்தை சொல்றீங்க உங்க ஆட்சி வரும்போது ஒரு கருத்தை சொல்றீங்க இது எந்த வகையில நியாயம் அன்னைக்கு சொன்னீங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு இப்ப ஆயிரம் ரூபாய் கூட வக்கு இல்லாம இருக்கு இந்த கவர்மெண்ட் ஒரு ஐநூறு ரூபாய் கூட முடியலையா உங்களால அப்ப வீண் பேச்சு எதுக்கு பேசுறீங்க அப்ப வீண் வாய் தான் இருக்குது அப்போ இந்த முறையை தமிழக மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு ஆளும் திமுகவை கடுமையாக தங்களுடைய கண்டனங்களை இந்த பிரஸ் மீட் மூலயமாக மக்கள் சார்பாக நான் என் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் வாக்குறுதிகளை நீங்க இதுவரைக்கும் நிறைவேற்றல வரும்போது தேர்தலுக்கு முன்னாடி என்ன வாக்குறுதி கொடுத்துட்டு வரீங்க ஒவ்வொரு வாட்டியும் இந்த வாட்டி ஜெயிச்சா இதை பண்றோம் அதை பண்றோம் ஆனா நீங்க கொடுத்த வாக்குறுதிகளில எத்தனை வாக்குறுதி இங்க நிறைவேறி இருக்கிறது என்பதற்கு நிச்சயமாக ஒரு வெள்ளை அறிக்கையை இந்த கவர்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அதே மாதிரி பாலியல் வன்கொடுமை அண்ணா யூனிவர்சிட்டியில இன்னைக்கு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்குதுங்க இப்ப கவர்னர்கிட்ட நாங்க பேசுறப்போ அவர் சொல்றாரு எஃப்ஐஆர் கூட அதை ஃபைல் பண்றதுக்கு நாலு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் காவல்துறையை வந்து இதுக்கு வந்து பெரிய அளவுல இதை பத்தி தடுக்கிறதுக்கோ இதுல உண்மையை வெளிக்கொண்டு வரவோ மிகப்பெரிய அளவுல அவங்க ஆர்வத்தை காமிக்கல ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக அமைச்சர்களும் முதலமைச்சரே சொல்றாரு அந்த ஞானசேகரன் என்பவர் திமுக அனுதாபிதான் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு அசிங்கம் இல்லாம ஒத்துக்கிறாங்க அப்போ ஒரு திமுக அனுதாபியா இருந்தா அவருக்கு எப்படி இவங்க தண்டனையை வாங்கி தருவாங்க இன்னைக்கு குண்டாஸ்ல போட்டிருக்கோம் சொல்றீங்க நிச்சயமாக அந்த ஞானசேகரன் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக தூக்கு தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்துல ஒரு ரயில்ல இருந்து சந்தியான்ற பொண்ண சத்தீஷ்ன்றவர் தள்ளி விட்டார் லவ் பண்ணலன்னு அது மட்டும் தூக்கு தண்டனைக்கு போயிருக்கு அந்த வழக்கு அந்த வகையில் இனிமேல் சிறு குழந்தை முறை பள்ளி குழந்தை முதல் பல்கலைக்கழகம் இருக்கும் அனைத்து மாணவிகளுக்கும் பாதுகாப்பு தரணும் யாராவது அதை மீறி பாலியல் வன்கொடுமை செய்தால் நிச்சயமாக அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையை தரணும் இன்னைக்கு சட்டசபையில முதல்வர் சொல்லியிருக்காரு அதை நான் வரவேற்கிறேன் அதிகபட்சமாக வந்து இனிமேல் பாலியல் வன்கொடுமைகளை பண்ணால் நிச்சயமாக மரண தண்டனை தரப்படும் முதல்வர் சொல்லியிருக்காரு அதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்க வரவேற்கிறோம் அந்த முதல் கேஸே ஞானசேகரன் கேஸா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் முதல்வர் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்களா சட்டசபையில மரண தண்டனை தருவோன்னு ஏற்கனவே ஞானசேகரன் மேல பல வழக்குகள் இருக்கு அப்போ முதல் தண்டனையாகவே ஞானசேகரனுக்கு அந்த மரண தண்டனையை இன்னைக்கு சட்டசபையில் அறிவித்த முதல்வர்கள் முதல்வர் நமது ஸ்டாலின் அவர்கள் செய்தால் உண்மையிலேயே இந்த அரசை நாம பாராட்டலாம் வெறும் வந்து சொல்லிட்டு செய்யாதமே இருக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்து அதே மாதிரி நேற்று நான் வந்து மேலூர் மதுரையில மேலூர் தாலுகாக்கு சென்று எதிர்த்து நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல அமைதி பேரணி அவங்க நடத்தி இருக்காங்க அந்த ஒட்டுமொத்த மக்களையும் நான் நேரடியாக சந்தித்து உறுதியாக ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல விளை நிலங்களை கையகப்படுத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய அந்த மேலூர் தாலுக்காவில் டங்ஸ்டன் திட்டம் நிச்சயம் வராது அதற்கு நாங்கள் உறுதியாக சென்று கவர்னர் அவர்களை சந்தித்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நிச்சயம் நாங்கள் கோரிக்கை வைப்போம் சொல்லிட்டு வந்தேன் அதை கவர்னர் கிட்ட சொன்ன உறுதியாக மக்களுக்கு அகெய்ன்ஸ்டா நடக்கிற எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட கவனத்துக்கு கொண்டு போவோம் ஏன்னா விளைநிலங்கள் பயிர் பண்ற அந்த மக்கள் வந்து நம்பி இருக்கிறது அந்த வேலூர் மக்கள் அத்தனை பேரும் நம்பி இருக்கிறது விவசாயத்தை அங்க வந்து நீங்க திட்டத்தை கொண்டு வரோம்னு சொன்னா இது எந்த வகையில நியாயம் ஒட்டுமொத்த மக்கள் இனி கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க நான் போயிட்டு வந்தவுடனே அமைச்சரும் எஸ்பியும் கலெக்டரும் போயிருக்காங்க ஆனா மக்கள் கடுமையான தங்கள் கண்டனத்தை அங்க தெரிவிச்சிருக்காங்க அதனால நிச்சயமாக அந்த திட்டம் வராது என்று மத்திய அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் அதை நாங்கள் கவர்னரிடம் வலியுறுத்தி சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மேலூர் தாலுக்காவை அறிவிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இங்க சொல்ற அதையும் அவரிடம் நாங்கள் வலியுறுத்தி இதை தமிழக அரசு தான் செய்ய வேண்டும் அவங்க சொல்றாங்க எப்படி அது வந்து வேளாண் மண்டலமாக அறிவிக்க முடியாது நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு மூர்த்தி அவர்கள் நான் ஒன்னு கேட்குறேன் மூர்த்தி அவர்களை இன்னைக்கு தஞ்சாவூர்ல அண்ணன் எடப்பாடியார் அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ தஞ்சாவூரை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சாரா இல்லையா ஏன் உங்களால அறிவிக்க முடியாதா மக்களுக்கு ஒரு விஷயம் நல்லதுன்னா நீங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா உண்மையிலேயே இந்த அரசு விவசாயிகளுக்கும் ஏழை மக்களுக்கும் துணை நிற்கிறது என்றால் உடனடியாக இந்த பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய்தான் நீங்க கொடுக்கல அதை அட்லீஸ்ட் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மேலூர் தாலுகாவை நாங்கள் அறிவிக்கிறோம் என்பதை இந்த தமிழக அரசு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று மதுரை மேலூர் த மக்களை சார்பாக இங்க நான் என்னுடைய என்னுடைய கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைக்கிறேன் இன்னும் யாரும் வேட்பாளர்கள் அறிவிக்கவில்லை தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது இன்னும் ஒரு அறி ஒரு ஒண்ணு இல்லை ரெண்டு நாள்ல உங்களுக்கு தலைமை கழகமே அதிகாரப்பூர்வமாக நாங்கள் நாங்க வந்து எல்லா இடைத்தேர்தலையும் சந்தித்த ஒரே கட்சி தேமுதிக உங்க எல்லாருக்குமே தெரியும் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து தேர்தல்களையும் இடைத்தேர்தல்களை சந்திச்சிருக்கோம் ஆனால் இப்ப நடக்கின்ற இந்த தேர்தல்கள் நிச்சயமாக ஜனநாயகத்திற்கு முற்றிலும் அகைன்ஸ்டா ஏன்னா ஏற்கனவே இதே ஈரோடு தொகுதியில நாங்களும் போட்டியிட்டோம் உங்களுக்கு தெரியும் ஆனா அங்க என்ன நடந்தது என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவு மக்களை ஆட்டு மந்தைகளை போல இன்னைக்கு மந்தைகளில் அடைச்சி வச்சு வெறும் ஓட்டுக்கு காசும் இலவசங்களையும் கொடுத்து ஒட்டுமொத்த மக்களையும் மிரட்டி அந்த ஓட்டுகளை வாங்கி இன்னைக்கு அந்த விளம்பர ஆட்சி தங்களுடைய வெற்றியாக அதை பறைசாற்றுறாங்க நிச்சயமாக இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் மீண்டும் நான் சொல்றேன் எந்த இடைத்தேர்தல் இவங்க ஆட்சியில வந்தா இந்த மாதிரி அராஜக தான் இருக்கும் எனவே நாங்கள் அனைத்து தேர்தலையும் எங்கள் நிலைப்பாடு என்ன என்பதை எல்லா பிரசும் கேட்டுட்டாங்க நான் வந்து தெளிவாக இதுக்கு பதில் சொல்லியிருக்கேங்க சீமான் அவர்கள் சொன்ன கேள்விக்கு பதிலை நீங்கள் அவரிடம் தான் கேட்கணும் சீமான் ஒரு கருத்து பதிய வச்சா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் இதற்கு முழு முக்கிய பொறுப்பேற்க வேண்டியவது சீமான் அவர்கள் தான் ஏன் அந்த மாதிரி பேசினாரு ஏன்னா பெரியார் யார் என்பது உலகுக்கு தெரியும் தமிழக மக்களுக்கு தெரியும் அவர் வாழ்ந்து அவருடைய தன்னுடைய சரித்திரத்தை இங்க நிரூபிச்சு அவர்கள்லாம் இறந்து போனவங்க இறந்து போனவங்க பத்தி ஏன் இப்ப பேசி அந்த ஒரு அரசியல் ஆக்குறாங்கன்னு தெரியல அவர் இருந்த காலம் அதை ஒரு சரித்திரமா பண்ணிட்டு தான் போயிருக்காரு இல்லைன்னு சொல்ல முடியுமா யாராவது நாட்டு உரிமை ஆக்குறது நல்ல விஷயமே பெரியாருடைய நூல்களை அதுல மாற்று கருத்து கிடையாதுங்க ஆனா நமக்கு வாய் வாயிருக்குதுன்றதுனால நம்ம எது எதோ பேசக்கூடாது கொச்சியா பேசக்கூடாதுங்க வாழ்ந்து மறைந்த தலைவர்கள் அது யாரா இருக்கட்டும் அவங்க மறைந்த பிறகு அவர்களை பற்றி தவறாக பேசும் கருத்து நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எனவே அவருக்கு சொன்ன அந்த கேள்விக்கு பார்த்து அவரிடமே நீங்க கேட்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்